தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
வாத்தியங்கள் முழக்கத்தோடு நம்முடைய பிரமுகர்களை அன்போடு இந்த திறந்த இல்ல உபசரிப்புக்கு வரவேற்கின்றோம். இது தீபாவளி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து.
செத்தியவங்சா நாடாளுமன்ற உறுப்பினர் நிக் நஸ்மி நிக் அஹ்மட் அவர்களின் தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு. அரசியலில் பதவி போராட்டம், பொய் பித்தலாட்டம் பண்ணி பதவிகளுக்கு கெஞ்சி கூத்தடித்து வந்திருக்கின்ற போன்றவர்களின் மத்தியில் ஓர் அற்புதமான மனிதர் மாண்புமிகு நிக் நஸ்மி நிக் அஹ்மட் ஆவார். கடந்த பொதுத் தேர்தலில் செத்தியவங்சா நாடாளுமன்ற தொகுதியில் பி கே ஆர் சார்பில் போட்டியிட்டு அமோக வெற்றியும் பெற்றார். நாட்டின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அமைச்சரவையில் அவருக்கு அமைச்சர் பதவியும் வழங்கி சிறப்பு சேர்த்தார். கடந்த மூன்றாண்டு காலமாக அமைச்சர் பதவியை வகித்து வந்த அவர் திறம்பட தமது பணியை செய்துள்ளார். ஆனால் துரதிருஷ்டவசமாக தமது பி கே ஆர் கட்சியின் தொகுதி தேர்தலில் தோல்வியடைந்தார். தமது தோல்வியை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட அவர் அமைச்சர் பதவியை உடனடியாக ராஜினாமா செய்தார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக இவ்வட்டாரத்தில் தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, தமிழ் பள்ளிக்கு உதவி, வறுமை கோட்டின் கீழ் உள்ள இந்திய குடும்பங்களுக்கு உதவிகள், பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு உபகார சம்பளங்கள் வரை இன பேதமின்றி செய்து கொண்டிருக்கிறார். அதே போன்று இந்த ஆண்டும் தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பை வெகு சிறப்பாக நடத்தி முடித்தார். இவ்வட்டார இந்திய பிரதிநிதிகளின் தலைவர் திரு ராஜ்குமார் அவர் தம் குழுவினரோடு வெகு சிறப்பாக நடத்தி முடித்தனர். பல தரப்பட்ட மக்கள் கலந்து கொண்ட தீபாவளி உபசரிப்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர்.
Okey, so hari ini uh, kita adakan majlis rumah terbuka Deepavali untuk Parlimen Setiawangsa yang kita buat di dataran air panas dan telah uh, mendapat sambutan yang cukup meriah daripada komuniti di Setiawangsa. Uh, dan kita telah adakan pelbagai persembahan termasuk daripada uh, penyanyi tempatan, juga daripada komuniti yang ada di Setiawangsa dan juga daripada pihak D B K L. Uh, jadi kita berharap uh, kemeriahan uh, seperti ini dapat kita teruskan pada masa akan datang. Tahun sejak saya tiap-tiap tahun kita buat dari dua ribu lapan belas. Uh, dalam dua ribu orang.
மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் நிக் நஸ்மி நிக் அகமட் அவர் தம் குடும்பத்தினரோடு கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தார். நிக் அவர்களும் தனது மனைவியோடு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சிறுவர்கள் அனைவருக்கும் அன்பளிப்புகளை வழங்கி மகிழ்வித்தனர்.
பண்டிகை என்றாலே உணவுக்கு பஞ்சமில்லை. அதே போன்று இங்கும் பலதரப்பட்ட உணவுகள் பரிமாறப்பட்டுள்ளது. இவ்வட்டார ஆலய பிரதிநிதிகளும் நிக் நஸ்மி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு சேர்த்தனர். நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருந்த திரு ராஜ்குமார் அவர்களை நாம் இந்த வேளையில் பாராட்டியே ஆக வேண்டும். உள்ளூர் கலைஞர்களின் படைப்புகளும் வெகு சிறப்பாக அமைந்திருந்தது. நிக் அவர்களும் இறுதி வரை மக்களுடன் இருந்து நிகழ்ச்சியை கண்டு களித்து சிறப்பு சேர்த்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சி குறித்து ஏற்பாட்டாளர்கள் கூறியதாவது.
வணக்கம், என் பெயர் ஹரிஹரன். நான் வந்துட்டு வைபி நிக் நஸ்மி நிக் அம்மாட் வந்து செத்தியவங்ச நாடாளுமன்ற உறுப்பினரோட சிறப்பு அதிகாரியாக இருக்கேன். ஸோ இந்த ஈவெண்ட் வந்துட்டு ஒரு பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பட் டூ தௌசண்ட் எயிட்லேருந்து வைபி கூட இருந்து இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அவர் மினிஸ்டர்லேருந்து போஸ்ட் எடுத்ததுலேருந்து இந்த ஈவெண்ட்டை வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த ஈவெண்ட் எதுக்காகனா தமிழர்களுக்கு வந்துட்டு ஒரு எப்படின்னா என்னது ஒரு ஊக்கமோ அப்புறம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் நம்ம கொடுக்கணுன்ட்டுனா இதை வந்து இந்த ஈவெண்ட் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இது இது மட்டும் இல்லை, நம்ம வந்து எவ்ரி இயர் வந்துட்டு பொங்கலோ சரி, பொங்கல் நிகழ்ச்சியோ சரி, அப்புறம் வந்து பக்குல் மக்கரன், அதாவது வந்து பொங்கல் ஜாமான்ங்க அதுவும் கொடுக்கறதாலும் சரி, தீபாவளி பொருளாக இருந்தாலும் சரி, இதை வந்து எவ்ரி இயர் வந்து வைபி வந்து என்ன சொல்லியிருக்காரு நம்ம கிட்ட, இதை வந்து இந்தியன் இந்தியன் வந்து நால தான் நம்ம வந்து பாதி இங்கே ஜெயிச்சிருக்கோம். ஸோ இவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சு ஆகணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால தான் வந்து எவ்ரி இயர் வந்து இது எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஆள் நாள் இல்லை, எல்லாருனால. முதல்ல வந்து நம்ம மிஸ்டர் ராஜ் அவர் தான் கத்து கம்யூனிட்டி இந்தியா, அப்புறம் வந்து மிஸ்டர் சிவா, ஷாமினி, கவிதா, தனா, அப்புறம் வந்து எல்லாரும் உட்பட எல்லாரும் ஆஃபீஸில் பார்லிமெண்ட் ஆஃபீஸில் உள்ளவங்க எல்லாரும் உட்பட இது ஒத்துமையாக செய்யறதுனால தான் இந்த ஈவெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எவ்ரி இயர் நம்ம முடிக்க முடியுது. ஸோ இதை வந்து நம்ம திரும்பி செய்வோம், இன்னும் எவ்ரி இயர் செஞ்சுட்டு இருப்போம். நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து மக்களோட ஆதரவும் அது ஒத்துழைப்பும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஸோ நன்றி.
அன்பான வணக்கம். என் பேர் வந்து சிவமுருகன் செல்வராஜ். நான் வந்து பிபிஆர் டேசரஜாங்கில் இருக்கேன். நான் வந்து ஒரு தமிழங்களுக்கு பொறுப்பாளராக வந்து ஒரு பிஐசி அந்த இடத்துல வந்து நான் தமிழங்களுக்கு வந்து ஃபுல்லாக கண்ட்ரோலில் இருக்கேன். ஸோ நம்ம பார்லிமெண்ட் மூலிமா நம்ம வைபி நேக் நதுமி வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பெரிய லெவலில் வந்து தீபாவளி ஒரு விருந்து வச்சு இதில் வந்து மக்கள்ஸ் வந்து தமிழவங்க, சைனீஸு, மலே எல்லாரும் வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம கூட வந்து இந்த செலிப்ரேஷன் நல்லபடி முடிச்சு கொடுத்ததுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். இன்னைக்கு நம்மளோட சத்தியவங்சல் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு நம்ம தமிழவங்களோட ஈவெண்ட்ல வந்து எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்கன்னா இந்த தீபாவளி நிகழ்ச்சியில தான். ஸோ இதில் வந்து நம்மளோட ஒத்துமை நிறைய நம்ம பார்க்குறோம். அவங்களாம் வந்து நம்ம கூட எப்படி வந்து ஒரு ஒத்துமையாக ஒரு அண்ணன் தம்பி மாரி அவ்வளோ நல்லா பழகுறாங்க. ஸோ என்ன இன்னொரு வேலையில் நம்ம வந்து ஒரு விஷயம் நான் வந்து இதில் சொல்லிக்கலாம் விரும்புகிறேன். நாங்கள் வந்து செத்தியவங்ச இந்தியன்ஸில் வந்து நாங்கள் அஞ்சு பேர் வந்து மொத மொதல் இருந்தோம். இப்போ ஒரு ஏழு பேர் வந்திருக்கோம். ஸோ இந்த அஞ்சு பேர் வந்து மொத்தம் நாங்கள் கை கொடுத்து இந்த அப்புறம் ஏழு பேராக மாறி இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் ஒத்துமையாக ஒரே ஒரே இது கான்செப்டில் இருக்கிறனால தான் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி வந்து நாங்கள் செய்ய முடியுது. இப்போ எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு இடத்துல வந்து இவ்வளோ பெரிய ஒரு தீபாவளி நிகழ்ச்சி செய்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் இந்த அஞ்சு பேர்லேருந்து நம்ம உருவாக்கி இன்னைக்கு இவ்வளோ பெரிய இதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா இது பெரிய சக்ஸஸ். எங்கள் கூட இருக்கிற அந்த அஞ்சு பேரில் வந்து எல்லாத்துக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். மொதல் வந்து பெண்களில் வந்து ஷாமினி, ரெண்டாவது கவிதா, மூணாவது தனாக்கா, இன்னொருத்தவங்க வந்து மலரக்கான்னு. ஸோ இவங்கெல்லாம் வந்து பெண்கள். இதில் ஆண்கள் வந்து ஹரிஹரன், ராஜ்குமார் கணேசனு, நான். ஸோ நாங்கள் எல்லாமே கலந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி எடுத்து வந்த காரணம் வந்து மிக மிக வந்து நம்மளோட இந்த ஏழு சகோதர சகோதரிகள்னால தான் வந்து இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்திருக்கோம். அடுத்த வருஷமும் நம்ம பெருசாக செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். இல்லை ஆண்டவனோட இது. ஸோ ரொம்ப நன்றி.
ஓகே, வணக்கம். நான் ஷாமினி, ஏஜேகே பா ஏஜேகே சபாங் சத்யவங்சா பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாங்கள் வந்து தீபாவளி ஈவெண்ட் செஞ்சுருக்கோம். ஸோ மூணு இனமும் வந்து நம்ம வைபி நிக் நஸ்மி நிக் அம்மாள் வந்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த ஓப்பன் ஹவுஸ் செஞ்சு நல்லா சிறப்பாக நாங்கள் நல்லபடியாக முடிச்சிருக்கோம். திரும்பவும் அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷமும் நாங்கள் வந்துட்டு இதை வந்து சிறப்பாக செய்ய நீங்களாம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
வணக்கம், நான் கவிதா கோபிநாத். ஆஹ் நான் வந்து ஏஜேகே செத்தியவங்ச பிபிஆர்சி சமாராக் ஸ்பெஷலி அங்கே நாங்கள் தான் இன்சார்ஜ் பண்ணுறோம். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட சம்புத்தான் ருமா தெர்புக்க செத்தியவங்ச. இது வந்து அந்த ஒய்பி நிக் நஸ்பி நிக் அஹமத் கீழே நடக்குது இந்த தீபாவளி நிகழ்ச்சி. இது வந்து நாலாவது தடவையாக நம்ம செய்கிறோம். ஸோ இந்த தீபாவளி நிகழ்ச்சி வந்து இங்கே உள்ள தமிழவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லார் இனமும் நம்ம கல்ச்சரை புரிஞ்சுக்கணும், எப் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக முயற்சி எடுத்து எவ்ரி இயர் எது எது எங்களால் நம்மளோட கலாச்சாரத்தை அவங்களுக்கு காட்ட முடியுமோ முன்காட்டி ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் இங்கே இருக்கணும் அப்படின்னு நினச்சி செய்கிறோம்.
நம் இந்திய சமுதாயத்தினரிடையே கடந்த பொதுத் தேர்தலில் தோற்றுப் போனவர்கள் பதவிக்காகவும் பணத்திற்காகவும் இன்னமும் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி இருக்கு? நாகரிகமா அநாகரிகமா? சமுதாயமே வெறுத்து ஒதுக்கிவிட்டது. ஆனால் இன்னமும் சமுதாயத்தின் பெயரைச் சொல்லி நக்கல் நையாண்டி பண்ணி அரசியலை கேலிக்கூத்தாகி கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளோட தீபாவளி விழாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட வந்திருக்காங்க. ஸோ அதாவது மூணு இனமும் மலாய்க்காரவங்க, சீனவங்க, தமிழவங்க எல்லாமே கலந்து வந்திருக்காங்க. இது என்ன விஷயம்னா வந்து நம்ம வைபி வந்து உண்மையை ஒரு நல்ல மனிதனு. ஏன்னா நான் அவங்க அவங்க கூட இருக்கோம் இத்தனை வருஷமா. அவரோட ஒரு நல்ல இது என்னன்னா வந்து மதம் பார்க்காம ஒரு தமிழவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாரு. ஸோ வந்து இந்த பொங்கல் நிகழ்ச்சி வச்சுக்கிட்டு வர கூட பொங்கலுக்கு முன்னுக்கு நம்ம வந்து குறைஞ்சது வந்து இந்த டே இந்த செத்தியவங்ச கவசம்ல குறைஞ்சி ஐநூறு குடும்பத்துக்கு வந்து நம்ம வந்து கரும்பு, சட்டி பானைகள், அதுக்கு சமைக்க பொங்கல் வைக்கிற ஜாமான் எல்லாமே ஏ டு Z வந்து ஐநூறு குடும்பத்துக்கு கொடுப்போம். ஸோ அதே வேளையில் போன வருஷம் தம் தீபாவளிக்கு கூட வந்து நம்ம வந்து மக்களுக்கு வந்து வருஷ வருஷமாக வந்து எட்நூறு குடும்பத்துக்கு இங்கேருந்து பார்லிமெண்ட் மூலியமாக எட்நூறு தமிழர் குடும்பத்துக்கு வந்து நம்ம தீபாவளி ஜாமானுங்க கொடுப்போம். அதாவது அரிசி, பருப்பு, சமைக்கிற ஜாமானுங்க. அதே வேளையில் வந்து என்ன சொல்லுவாங்க, கோழி ஒரு கோழி, ஆட்டிறைச்சி ஒரு கிலோ. ஸோ ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், சில பேர் சம்பளம் வந்து மிடில் வரும், சில பேர் கையில் காசு இருக்காது. ஸோ அந்த வீட்டில் பிள்ளைங்க சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த ஒரு கான்செப்டில் தான் நாங்கள் வைபிட்ட கேட்டு, வைபி இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க வந்து பெருநாள் அன்றைக்கி சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, ஸோ அவருக்கும் அந்த ஒரு கான்செப்ட் இருக்குது, யார் வீட்டிலும் சாப்பாடு இருக்கோ அந்த ஒரு நல்ல விதத்தில் தான் வைபி நம்ம கூட ஒன்றா ஜாயின் பண்ணி இந்த இதை செய்கிறோம். ஸோ நம்ம தமிழங்க நிறையா விஷயம் கேட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த பிள்ளைங்க படிப்புக்கு இந்த ஃப்ளெச்சர் ஸ்கூலில் வந்து பிள்ளைங்களுக்காக என்னென்ன செய்யணும் அதெல்லாம் நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க தமிழ் ஸ்கூலுக்கு. அப்புறம் நம்ம இந்த வட்டாரத்தில் வந்து நம்ம தெரிஞ்ச பிள்ளைங்க கொஞ்சம் பிள்ளைங்க வந்து காலேஜ்க்கு போகிறதுக்கெல்லாம் வந்து காசு இல்லாமல் கட்ட காசு கூட இல்லை. அதாவது இன்னும் ஒரு மூணு நாள் இருக்குது காலேஜ் போக காசு கட்ட முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கூட வைபி தான் உதவி செஞ்சுருக்காங்க. அதை தனிப்பட்ட மாதிரி நாங்களும் பர்சனலாக நாங்கள் ஒரு அஞ்சு பேரும் சேர்ந்து கூட செஞ்சுருக்கோம். அந்த மாதிரிலாம் காசுலாம் டொனேட் பண்ணி அந்த பிள்ளைங்களை படிக்கிறதுக்கெலாம் அனுப்பியிருக்கோம். நிறையா சீக்காளிங்களுக்கு லைக் அந்த வீச்சை, அந்த மருந்து, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நம்ம வைபி வந்து வைபி நிக் நஸ்மி வந்து நிறையா விஷயம் நம்ம கூட கை கொடுத்துருக்காரு. மக்களுக்கு ரொம்ப சேவை செய்கிறாரு. ஸோ ஆனால் எங்களை இந்த வேலை நான் என்ன சொல்றேன்னா, அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதன் வந்து எங்களுக்கு கிடைச்சது இல்லை. ஆனால் எங்களுக்கு கிடைச்சிச்சு. ஆனால் அவர் வந்து மந்திரியிலேருந்து வெளியாயிட்டாரு. அது நம்மளுக்கு அது அவங்களோட இது. ஆனால் அதனால தான் இந்த வருஷம் வந்து நம்ம ரொம்ப பேருக்கு நம்ம பெருசாக செய்ய முடியாட்டி கூட, ஸோ சத்தியவங்ச கவசம் இந்த வருஷம் வந்து நம்ம இரநூறு குடும்பத்துக்கு வந்து ஜாமான்கள் கொடுத்தோம். அதேமாதிரி ஓகேக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போய் அவங்களுக்கு ஜாமானை கொடுத்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு வந்து அம்பா கொடுத்தாங்க வைபி. ஸோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த விழா எப்படி ஓடி இருந்துச்சு, எப்படி மகிழ்ச்சியாக இருந்துச்சு, எவ்வளோ மக்களுங்க, ஸோ இவ்வளோ தூரமாக ஏன் வராங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து எங்கள் தமிழங்களோட அந்த ஒத்துமை, ரெண்டாவது எங்கள் கூட வைபி இருக்காரு, அந்த ஒரு பலம். அதனால வந்து எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் எல்லாம் பெஸ்ட்டாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் ஒரு குறைபாடு இல்லை. இருக்கலாம் ஒன்று ரெண்டு நம்மளுக்கு தெரியாத விஷயம். ஆனால் சோஃபா வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு காமெண்ட்ஸ் தான் வந்திருக்கு. அதாவது அஞ்சு தமிழவங்க இருந்தாலும் சிறப்பாக செய்கிறீங்க, மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க. அதாவது நம்ம இப்போ நம்ம பிபிஆரில் இருக்கோன்னே, நம்ம இடத்துல வந்து இந்த லாஸ் ஃபுட் ப்ராஜெக்ட்னு ஒன்று இருக்குது. ஸோ அது மூலியமாக நம்ம வந்து வெஜிடபிள்ஸு, பாலுங்க, மச்ச மச்சம் ஜாமானுங்க வரும், அதெல்லாம் நம்ம மக்களுக்கு கொடுப்போம். மதம் பார்க்காம யார் வேணுமோ எடுத்துகிட்டு போகலாம், அந்த மாதிரிலாம் செய்கிறோம். நிறைய விஷயம் நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ நம்மளோட என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு வயசுல தான் நம்ம ஒரு லெவலில் செய்ய முடியும். அடுத்த ஜெனரேஷன் வந்து நம்ம தேடுறோம். யங்ஸ்டர் வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு வரணும், அவங்களுக்கும் அந்த ஒரு இது கொடுக்குறாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த யங்ஸ்டர் சரியாக வர மாட்டாங்க. ஏன்னா தெரில என்ன விஷயம்னு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட யங்ஸ்டர் தேடுறோம். இன்னும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் நாங்களே செய்யுது. ஸோ நீங்கள் அதை லேர்ன் பண்ணிட்டு நீங்கள் வாங்க, coming up new new generation. So அதான் எங்களோட மெயின் கருத்து. ஸோ நம்மளோட இப்போ எங்களோட அஞ்சு பேரோட பிள்ளைங்களும் வந்து இதில் ரொம்ப சேவைங்களாம் செய்வாங்க. அவங்களாம் நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பிள்ளைங்கன்னு சொல்லி நம்ம நம்ம பேரண்ட்ஸ் சொல்லி பிள்ளைங்க செய்யுது. அதே மாதிரி வெளியே இருக்கிற பிள்ளைங்களும் வந்து இது செஞ்சாங்கன்னா நம்ம தமிழ் சமுதாயம் வந்து சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி பாருங்க, இப்போ நம்ம ஒய்பிடி இது வந்து என்னோட பர்சனலு ஒய்பிட்டு வந்து நான் வந்து ஒரு உதவி கேட்டேன் ராஜ்குட்டி, மிஸ்டர் ராஜ்குட்டியும் ஒய்பிட்டியும் இந்த மாதிரி நான் வந்து ஒரு டியூஷன் ஃப்ரீயாக செய்ய போகிறேன். ஸோ அந்த டே ஒன் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு முன் பணம் பத்தில் வைபி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு ஆயிரத்தி ஐநூறுலேயும் முதல் கொடுத்து அந்த டே ஒன் டிபாசிட்லாம் கட்டி டே ஒன் எடுத்து கொடுத்தாரு. இன்றைக்கி வந்து நூறு பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக டியூஷன் செய்கிறோம். அந்த பிள்ளைங்களுக்கு வந்து எல்லாம் வாத்தியார்லாம் தான் வெளியிலேருந்து வராங்க. நூறு பிள்ளைங்களுக்கு, அதாவது நாயக்கரவங்க, சீனவங்க, தமிழ் பிள்ளைங்க எல்லாம் மிக்ஸி. ஸோ அந்த வேலையில் வைபிக்கு இந்த இதில் வந்து நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. நான் நன்றி சொல்கிறதுக்கு அவர்னால வந்து எனக்கு ஒரு டே ஒன் எடுத்து அந்த டே ஒன் மூலியமாக எனக்கு நிறையா பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம நிறையா வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு முன்னெல்லாம் அந்த மாதிரி கிடச்சதில்லை, ஆனால் இந்த மாதிரி கிடச்சிருக்கு. So the best Y B Nik Nazmi தான் சொல்லுவேன். அதே மாதிரி நம்ம தமிழவங்களுக்கு ரொம்ப போராடி சில விஷயத்தெல்லாம் கேட்கறது வந்து ராஜ்குமார். ஸோ இவங்கெல்லாம் வந்து இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த இடம் வந்து சிறப்பாக இருக்குது. அதே போல் இப்போ நாங்கள் ஏன் அந்த பலமாக ஸ்ட்ராங்காக இருக்கோம்னா வந்து இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால. ஸோ ரொம்ப நன்றி என்ன. இந்த யார் யார் பார்க்குறீங்களோ எல்லாம் புரிஞ்சுங்க. சில பேருக்கு ஜாமான் வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். அது வந்து நாங்கள் என்ன வருஷம் தாப்பேஸ் பண்ணுவோம். இந்த வருஷம் நூறு பேர் கிடச்சிச்சா அடுத்த வருஷம் நூறு பேர் மாற்றுவோம். ஸோ அதில் சில பேர் மனசங்கடம் இருக்கலாம், அது மட்டும்தான் தவிர மற்றபடி எங்களால் முடிஞ்சதுக்கு ஃபுல்லாக போராடி கொடுத்துருக்கோம். ரொம்ப நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.